வணக்கங்க. இந்த வாரம் mythili veetusamayalல புதுவிதமான கார chutney செஞ்சிருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். பார்க்குறவங்களாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க, லைக் பண்ணுங்க. தேவையான பொருட்கள்: 3 பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு தக்காளிங்க, 4 பல்லு பூண்டு, 5 வரமிளகா, சிறிதளவு புளி, கொஞ்சம் கருவேப்பிலை. ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. வெங்காயத்தை போட்டு வணக்கிக்கிங்க. அப்புறம் வரமிளகாயும் சேர்த்தி நல்லா வணக்குங்க. அப்படியே கருவேப்பிலையும் சேர்த்திக்கிங்க. அப்படியே பூண்டையும் சேர்த்தி நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்தி நல்லா வணக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்தி வணக்கிக்கிங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு புளியை சேர்த்திக்கிங்க. ஒரு 5 நிமிஷம் ஆறுன உடனே
A few moments later.
மிக்சியில போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்ததுல கொஞ்சமா தண்ணி சேர்த்திக்கிங்க. மிக்சியில சேர்த்தி கலந்து ஊத்திக்கிங்க சட்னிலேயே. ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி ஆயில் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலையை போட்டு தாளிச்சு சட்னியோட சேர்த்திக்கிங்க.
அவ்வளோதாங்க, karachutney ரெடி. இது இட்லிக்கு, தோசைக்கு, ஊத்தாப்பத்துக்கு ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. அப்படியே இட்லி ஒரு பக்கம் ரெடி பண்ணிக்கிங்க. இட்லிக்கும் சட்னிக்கும் நல்லா டேஸ்டாக இருக்குங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க. Thanks for வாட்சிங்.